அனைவருக்கும் வணக்கம் மேஷம் ராசி நண்பர்களே இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மேஷம் ராசி கூட பொருந்தக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பயிற்சி மூலமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்வுடன் கேட்டுக்கொள்கிறோங்க அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பக்கத்துல இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம வந்து நம்மளுடைய மேஷம் ராசி அஸ்வினி நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க பொதுவாகவே மேஷம் ராசி அப்படின்றது நம்மளுடைய காலப்புருஷ தத்துவப்படி முதல் ராசியாக வருவீங்க மேலும் சர ராசிகள் ஒரு ராசி மேஷம் ராசிங்க மற்றும் நெருப்பு தத்துவ ராசி நம்மளுடைய மேஷம் ராசிங்க மேலும் அஸ்வினி நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்த நண்பர்களுமே நம்ம மேஷம் மேஷம் ராசி கூட தான் இப்போ ராசியோட அதிபதி செவ்வாய் பகவான் மற்றும் அஸ்வினி நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்தை நண்பர்களுக்குமே அதிபதி வந்து நம்மளுடைய கேத்து பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் நம்மளுடைய மேஷம் ராசி அஸ்வினி நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வன்கொண்டிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமானுங்க உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ வந்து ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலோ ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க இந்த மாதிரி நீங்கள் எப்போல்லாம் கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இனி வரவிருக்கும் நாட்கள்ல நீங்கள் எதிர்பார்த்ததோட உங்களுக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இது ஒரு நல்ல அற்புதமான உள்ள உன்னதமான காலகட்டமாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போ குரு பகவான் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர் வந்து ஒரு முழு சுபருங்க மேலும் இவர் வந்து ஒரு பிரகஸ்பத்திங்க ஒருத்தவங்களுடைய பர்சனல் பெட் குரு பகவான் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷன்ல இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன் உதாரணத்துக்கு இப்போ உங்களுடைய பர்சனல் பெட் சாட் உங்க கையில இருக்க நான் எடுத்துக்கோங்க உங்களுடைய பர்சனல் பெட் சாட்ல நீங்க வந்து நல்லா செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதுல குரு பகவான் வந்து நம்ம சொல்ல கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க உதாரணத்துக்கு லா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் வந்து போட்டிருப்பாங்க லா அப்படின்னா லக்னம்ங்க அப்போ அந்த லா அப்படின்ற இடத்துலேருந்து உங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்டில் குரு பகவான் வந்து இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது அல்லது பதினொன்று ஆகிய இடங்களில் எதனா ஒரு இடத்துல அமர்ந்திருந்தார் அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்ததோடு உங்களுக்கு சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது ஐதீங்க இந்த இடங்கள் அல்லாது வேற எதனா இடங்கள்ல அமர்ந்திருந்தார் அப்படின்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல பலன்கள் கொஞ்சம் காலதாமதம் ஆவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க மேலும் குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்த விட தான் பார்க்கின்ற இடத்துக்கு வந்து பலம் அதிகம் அப்படின்றது ஐதீகம் நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும் மேலும் குருவுடைய பார்வைகள் வந்து பார்த்தீங்கன்னா தான் இருக்கின்ற இடத்துல இருந்து ஐந்து ஏழு மற்றும் ஒன்பதாம் பார்வைகளை எந்தெந்த இடத்தை பார்க்குறாரோ அந்த இடத்தோட பலம் வந்து நல்லபடியாக பிரதிபலிப்பார் இதுதான் குரு பகவானுக்கு இருக்கின்ற ஒரு மிக மிகப்பெரிய சிறப்பம்சங்க சொச்சமயம் நம்மளுடைய மேஷம் ராசி நண்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் இறுதி வரைக்கும் குரு பகவான் வந்து உங்களுடைய ராசியிலே தான் அமர்ந்துகிட்டு இருப்பாருங்க இப்போ குரு பகவான் உங்களுடைய ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதம் மான காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் ஆல்ரெடி ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க நீண்ட காலமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு பதவி உயர்வுக்காக அல்லது ஊதிய உயர்வுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல பதவி உயர்வுடன் கூடிய ஊதிய உயர்வும் சற்று சாதியமாக கிடைப்பதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாதியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமா வந்து நீங்க ஒரு பிளாட்ஸ்ல வந்து ஒரு சீனியர் பொசிஷன் அதாவது ஒரு தலைமை பொறுப்புல இருக்கணும் அல்லது வந்து ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல வந்து ஒரு தலைமை பொறுப்புல இருக்கணும் அல்லது நீங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துல வந்து ஒரு தலைமை பொறுப்புல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்க எதிர்பார்க்கின்ற வந்து இந்த மாதிரி இடங்கள்ல வந்து ஒரு நல்ல தலைமை பொறுப்புல இருப்பதற்கும் இந்த குரு பயிற்சியை வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக நம்மளுடைய மேஷம் ராசி அஷ்ட நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது உங்களுக்கு அரசியலில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நபர்களுடைய தொடர்பு கிடைப்பதற்கும் அடுத்த இரண்டு மாதங்கள் காலம் அவங்களுடைய தொடர்பு மூலமா நீங்க எதிர்பார்த்தோமா உங்களுடைய வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஒரு நல்ல முன்னேற்ற பாதையை நோக்கி செல்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து இந்த ஜென்ம குரு காலகட்டத்தில் வந்து நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையை அவ்வப்போது வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளால் பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருந்ததுங்க இப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே விலகிட்டு நீங்க எதிர்பார்க்கின்றவனமா உங்களுடைய ஃபேமிலி லைஃப் பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமாக நடைபெறுவதற்கும் இந்த குரு பயிற்சி ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக நம்மளுடைய மேஷம் ராசி பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் தற்சமயம் வந்து குரு பகவான் வந்து உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் சாணமான பூர்வ புண்ணிய இருக்காருங்க இதன் காரணமாக வந்து ஒரு சில தம்பதிகள் வந்து எங்களுக்கு திருமணமாயிட்டு குழந்தைகள் வரமே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே இருக்கீங்க அந்த மாதிரி இருக்கின்ற வந்து விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தகுந்த மாதிரி குழந்தைகள் வரம் வந்து ரொம்பவே குடியரசு சீக்கிரத்தில் சாத்தியப்படுவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களால முடியும் அப்படின்னா அதாவது பிள்ளைகள் வரம்பில்லாம இருக்கின்ற தம்பதிகள் வந்து ஒரு தடவை வந்து உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க நீங்க கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா வந்து பிள்ளைகள் வரதுக்காக முயற்சி பண்ணிங்க அப்படின்னாலே இந்த குரு பயிற்சி முடிவதற்குள்ள உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு குழந்தையாகவோ அல்லது இரட்டையர்களாகவோ நீங்கள் என்று எடுப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்ப நீங்க படிக்கின்ற மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுடைய படிப்புல இன்கேஸ் எதுனால வரைக்கும் கொஞ்சம் வந்து மந்த தன்மையாக அப்படின்னாலும் நீங்க எந்த அளவுக்கு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய படிப்புல இருக்கின்ற மந்த தன்மை அனைத்துமே முற்றிலும் விலகிட்டு நீங்க எதிர்பார்க்கின்றவனமா வந்து நீங்க எதிர்கொள்ளவிருக்கும் எக்ஸாம்ஸ்ல வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணிட்டு உங்களுடைய ஸ்கூல்லையோ அல்லது காலேஜில வந்து ஒரு நல்ல பேர் எடுப்பதற்கும் இந்த குரூப் பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான சாதியப்படக்கூடிய குரூப் பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க மேலும் ஒரு சில மாணவ செல்வங்கள் வந்து உங்களுடைய படிப்பக்காக படிப்புக்காக நாட்டுக்கு போயிட்டு மேல் பிடிப்பு படிக்கணும் அல்லது வந்து வெளி மாநிலத்திற்கு சென்று மேல் பிடிப்பு படிக்கணும் நினைக்கின்ற மாணவ செல்வங்களை வந்து நீங்க எதிர்பார்க்கின்ற வந்து அயல்நாட்டுக்கு போயிட்டு மேல் படிப்பு படிப்பதோ அல்லது வந்து வெளி மாநிலத்திற்கு சென்று மேல் படிப்பு படிப்பதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே தேவை நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் தற்சமயம் உங்களுக்கு இன்னொரு நல்ல மிகப்பெரிய நல்ல விஷயம் என்ன அப்படி குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானமான தந்தை சாந்தியும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க இதன் வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய தந்தையுடைய உடல் நலத்தில் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனக்கல்வியோட இருக்கீங்க அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய நல்ல செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தந்தையுடைய உடல்நிலையை நீங்க எதிர்பார்க்கின்ற மாதிரி மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக மாறுவதற்கும் இந்த குரு பயிற்சி ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங் உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க மேலும் ஒன்பதாவது வீடு அப்படின்றது வந்து உங்களுடைய பாக்கிய சாணத்தையும் குறிக்கக்கூடிய சாணமாக அப்படின்னக்கூடிய மற்றொரு அற்புதமான காரணம் காரணத்தினாலையும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக திருமண தடையினால அவதிக்குள்ளே இருந்திருக்கீங்க அதாவது எங்களுக்கு திருமண வயது தாண்டி வந்துட்டாங்க இன்னும் கூட எங்களுக்கு வந்து திருமணமே கை கொடுல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து எந்த காரணத்தை கொண்டும் இனி வரவருக்கும் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாதுங்க நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரும் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பட்சாட்டில் கிரக தோஷங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க நீங்கள் உங்களுக்கு இருக்கின்ற கிரக தோஷங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை வந்து பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்றமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த குரு பயிற்சியை வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாதியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் நம்மளால சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போ குரு பகவான் என்ன பண்ண போறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இப்போ உங்களுடைய ஜென்மத்துல இருக்கின்ற குரு பகவான் வந்து வருகின்ற மே மாதம் ஒன்னாம் தேதி இரண்டாயிரத்தி நான்கு அன்னைக்கு வந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனசாந்துக்கு வந்து பயிற்சி அடைய போறாருங்க இது குரு பகவானுக்கு உகந்த இடமான்னு கேட்டீங்கன்னா ரொம்பவே அற்புதமான இடம் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லாங்க இதன் காரணமா வந்து இப்போ உங்களுக்கும் உங்களுடைய வீட்டுல இருக்கின்ற நபர்களுக்கும் முக்கியமா வந்து உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கு வந்து எதனா ஒரு சில விஷயங்கள் விஷயங்கள் வந்து கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க மேலும் இரண்டாவது வீடு அப்படின்றது நம்மளுடைய தன சாத்தியம் குறிக்கக்கூடிய ஒரு சாணங்க அதன் காரணமாக வந்து இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் நீண்ட காலமாக ஒரு உத்தியோகத்தில் இல்லாமல் இப்போ நீங்கள் ஒரு நல்ல உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்க நண்பர்களுக்கு நீங்க ஒரு நல்ல உத்தியோகம் கிடைப்பதற்கும் இது ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான காலகட்டமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக இந்த குரு பயிற்சி சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி வந்து உங்களுடைய தகுதியை விட்டு ஒரு குறைவான வேலையில ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்க எதிர்பார்க்கின்றோனமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் உங்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க இது நல்ல சிறப்பான அம்சம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க உங்களுக்கு என்னதான் சனிஸ்வரர் வந்து அஷ்டம ஸ்தானத்துல அமர்ந்திருந்தாலும் கூட இப்ப குரு பகவான் வந்து தன்னுடைய பார்வையால உங்களுடைய ஆறாவது வீட்டை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால நீங்க எதிர்பார்க்கின்ற உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ் அனைத்துமே முற்றிலும் விலகிட்டு இனி வரவிருக்கும் நாட்கள்ல உங்களுடைய ஹெல்த் பொறுத்தவரைக்கும் வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கின்ற வந்து மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான பயிற்சியாக நம்மளுடைய மேஷம் ராசி அஸ்வினி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி நீண்ட காலம் ஒரு ஆபிஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுடைய பிரச்சனை இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த குறு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குறு பயிற்சியாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகடுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுங்க அப்படின்ட்டு

வேணுமா உங்களுடைய குடும்பத்தார் வந்து அவங்க விருப்பப்பட்ட மாதிரி புதிதாக வந்து ட்ரெஸ்ஸஸ் வாங்கி தருவதோ அல்லது ஜுவல்ஸ் வாங்கி தருவதோ அல்லது வந்து உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒரு ஜாலி ட்ரிப்பு கூட்டிட்டு போயிட்டு வருவதற்கும் இந்த குரூப் பயிற்சி ஒரு சாத்தியப்படக்கூடிய குரூப் பயிற்சியாக உங்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க நன்றி வணக்கம் மேஷம் ராசி அஸ்வினி நட்சத்திர நண்பர்களே தேங்க்யூ